ஹாய் மக்களே, நாம் இப்போது எங்கே வந்திருக்கோம்னா ஒரு லான்ச்சுக்கு தாங்க வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா பாரத் யூனிவர்சிட்டி பக்கத்தில் ஈஸ்ட் தாம்பரத்தில் ஒரு சைட் வந்து பார்க்க வந்திருக்குங்க. இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்களாக இருக்க பகுதி தான். பார்த்தோன்னு உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. நீங்களே பார்க்குறீங்க லைவாக வந்து எவ்வளோ வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க, அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்தோன்னே பிடிக்கும். ஏன்னா வந்து சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது. நியர்பையில் வந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில். ஸோ பாரத் யூனிவர்சிட்டி ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இருக்குது. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து ஐடி காரிடார்ஸ் போகணுன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நியர்பையில் மேடவாக்கம், சித்தாலப்பாக்கம் எல்லா இதுவும் பக்கத்தில் இருக்குங்க. ஸோ இதுதான் நம்ம சைட்டு. எவ்வளோ வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு போட்டு நல்ல ஒரு கிளாஸை வந்து இந்த சைட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ ஈஸ்ட் தாம்பரம் காரிடாரில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இங்கே நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இண்டிவிஜுவல் வீடே பார்த்துருக்காங்க. இண்டிவிஜுவல் பிளாட்டாக வந்து நீங்கள் வாங்கி இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கி சைட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சைட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், செக் பண்ணுங்கள். உடனே வந்து உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். ஸோ ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நீங்களே பார்க்குறீங்க கண்கூடா எவ்வளோ வந்து வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள் நியர்பையில். ஸோ இதுதான் ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் தான். ஒரு சின்ன லேஅவுட் தாங்க இது. ஸோ உடனே வந்து புக் ஆகிடும். இப்போயே வந்து ஒரு பார்த்திங்கன்னா லைவில் இருக்கேன், ஒரு பத்து பிளாட் புக் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் சைட்டோட ஃபுல் வீடியோ காமிச்சிட்ருக்கேன்.